தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும். உனக்கு இது போதுமாத்த, எனக்கு ஏதாவது பார்த்து குடு தரரின.
யோ, என்னையா விபூதியை மூஞ்சில போடுற?
ஆமா, நீ குடுக்குற 5 பைசாவுக்கு 10 பைசாவுக்கு அபிஷேகமா பண்ண முடியும்? போட.
அம்மா தாயே மஞ்சமாரி அம்மா, எங்க பார்த்தாலும் சண்டை சச்சரவு தீவிரவாதம்னு தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. இத பூரா நீ ஒட்டு மொத்தமா ஓச்சு விட்டு புட்டு இந்த குளக்கட்ட குழந்தை பொழப்பு கலங்கின கம்மா தண்ணி மாதிரி இல்லாம தெளிஞ்ச ஆத்து தண்ணி மாதிரி தங்கு தடை இல்லாம சல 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 ஓடுறதுக்கு நீதான் தாயா அருள் புரியணும். அம்மா செத்த குழவை போடுங்கம்மா. போதும்மா, 10 ரூபா சாமி.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உங்க நல்ல மனசுக்கு அம்பாள் உங்களுக்கு எந்த குறையும் வைக்க மாட்டான்.
ஆஹா,
நீங்க நல்லா இருப்பீங்க. இருங்க, அம்பாள் கழுத்துல இருக்கிற மாலை எடுத்துட்டு வர்றேன்.
ஆகட்டும் சாமி. எம்மா தாயே. சாமி.
தம்பி, இன்னையில இருந்து நீ நினைச்ச காரியம் எல்லாம் நடக்கும். நீ நல்லா இருப்பையா.
சாமி, எல்லாம் உங்க ஆசீர்வாதம் சாமி. அதாவது சாமி, நியாயப்படி இந்த மாலை அம்பாள் காலடியிலேயே தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்க உங்க கழுத்துலதான் இது கிடக்கணும் சாமி. இந்த மாலையை நீங்க போட்டுங்க சாமி.
தம்பி, என்ன காரியப்பா பண்ணிட்டேன்? யாரும் செய்யாத ஒரு காரியத்தை பண்ணிட்டியே. இல்ல, இது உங்களுக்கு தான் கிடக்கணும்.
இல்ல சாமி, இது உங்க கழுத்துலதான் கிடக்கணும், அதான் அழகு.
இதோ பாரியா, மஞ்சம்மா உனக்கு கொடுத்த பிரசாதம் ஐயா, அதை நீதாயா எடுத்துக்கணும்.
சரி சரி, நான் அப்ப எடுத்துட்டுமா? அப்ப நான் எடுக்கிறா இருந்தா என்ன மனசார ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
எடுத்துக்க ராஜா. இதோ பாரியா, சந்தோஷமா எடுத்துட்டு போய் மகராசனா வாழ்ந்துக்கையா.
அப்படியா சாமி?
ஆமையா.
ஆகட்டும் சாமி. சாமி, அம்பாள் பக்கத்துல ஒரு திரிசூலம் இருக்குல்ல, அது ஒரு எலும்பு சம்பளம் இருக்கு பாருங்க, அதை எடுத்துட்டு வர்றீங்களா?
இதோ கொண்டாடுற.
ஆகட்டும் சாமி.
என்ன பக்தி, என்ன பக்தி.
அம்மா மஞ்ச மாரி அம்மா, எல்லாம் உன்னுடைய கடாச்சம்மா, உன்னுடைய கடாச்சம்.
அடடே, தர்ம புண்ணியம் அதுக்குள்ள போயிட்டாரா? நல்ல மனசு, நல்லா இருக்கட்டும். ஐயோ, என் தங்க உத்ராட்ச மாலையை காணுமே. அட பாவி, 10 ரூபா காசுக்கு ஆசைப்பட்டேன், 10,000 ரூபா உத்ராட்ச மாலையை அடிச்சுட்டு போயிட்டானே. டேய், அம்மனுக்கு மணியாட்ட எங்கிட்டி ஆட்டையை போட்டியா? உன்னை சும்மா விட மாட்டேன்டா. இதோ வர்றேன்டா.
ஐயோ ஆத்தா,
ஏ இந்தாளா பிளாஸ்டிக் குடத்தை வச்சுக்கிட்டு பீத்துறப்பா.
சரிதான் போவியா? நீ மண் குடத்தையே விட்டு வைக்க மாட்டே, இந்த பிளாஸ்டிக் குடத்தைய விட்டு வைக்க போற. ஏன் நீ எல்லாம் வெளியூர் போய் தொலைய வேண்டியதானே, இங்கேயே சுத்திட்டு இருக்க. உன்னை நம்பி ஒரு தொடப்பம் கூட வைக்க முடியல. மூஞ்சி முகர கட்டையும் பாரு.
ஆஹா, போன வாரம் ஒரே ஒரு பித்தாள குடத்தை அடிச்சதுக்கு ஊரே சுதாரிப்பாயிட்டாங்களா. பசுஞ்சோல மாதிரி இருந்த ஊரு பாலைவனம் ஆகி போச்சுடா. எப்படிடா கலந்துல போற குளக்கட்டை? விர்ரா சமாளிப்போம்.
தம்பி, மணி என்னப்பா?
என்ன கேட்ட?
மணி என்னன்னு கேட்டேன்.
மணி கேட்டியா? எங்க வந்து யாருக்கிட்ட நீ மணி கேட்கிற கடை எங்க ஆத்தா போய் வாச்சி வாங்கிருக்காங்க.
ஏண்டா ஒரு பெரிய மனுஷன மணி கேட்டதுக்கு போய் அடிக்கிற?
எழுத்து பேசாத, எழுத்து பேசுறேன். நீ உட்காராங்க, உட்காராங்க போல. உன்னை ஏடா மணி மணி ஏன் வந்து கேட்ட நீ? இன்னைக்கு உன் மண்டையில புழக்க மாட்டேன்.
ஐயோ ஐயோ, கொலை பண்றாங்க, என்ன கொலை பண்றாங்க.
சத்தம் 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 போடாத, பிச்சு புடுவ ராஸ்கல் உன்னைய. மணி எங்க வந்து கேட்கிற நீ? கொய்யால ஐயோ பயலே, மணி கேட்கிறியா? மணி மணி கேட்கிறாயா? மணி ஏ கந்தசாமி வாடாங்க.
என்னண்ணே கோமா கத்துறீங்க? என்ன நடந்தது?
என்ன பார்த்தவன் என்ன கேட்டான்னு கேள்றான்.
என்ன கேட்டிருப்பா? யோ, என்ன கேட்ட?
மணி என்னன்னு கேட்டேங்க.
மணி என்னன்னு கேட்டிருக்கான். என்னது மணி கேட்டானா? ஏய், என் தலைவர் கிட்ட மணி கேட்டியா? கட்டியா ஏ ஏ பாத்தியா? ஏ போண்டா மணி, ஏ குள்ள மணி, சீக்கிரம் ஓடியாங்கடா.
ஒவ்வொருத்தருக்குமா சொல்ல முடியும்? அங்க போய் கேள்றான்.
ஏ வாடா, நம்ம தெய்வத்துக்கிட்ட மணி கேட்டிருக்காடா, ஒண்ணு போடுறா.
யார பார்த்து என்னடா கேட்ட? மணிதானடா கேட்டேன், நான் என்ன பொண்ணாடா கேட்டேன்?
யோ, எந்த ஊருயா நீ?
ஆட்டையாம்பட்டி மாடு வாங்க வந்தேன்.
எதுக்கு அங்கே வந்த? பாக்கெட்ல பணம் விலையா வச்சிருக்க?
3000 ரூபா இருக்கு.
3000 ரூபாய் வாங்க மாட்டேறியா?
என்னது வாங்க மாட்டாரா? நான் எப்படா தர்றேன்னு சொன்னேன்.
தரமாட்டேன்னு வேற சொல்லுவியா? எடியா
1 2.
விடு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். 3000 ரூபாய் போட்டேன்.
அவன் எவ்வளவு பெரிய கேள்வி என்ன கேட்டிருக்கான். 3000 ரூபாய் காசு எனக்கு பெருசாடா?
யோ, 3000 ரூபாய்க்கு ஒத்துக்க மாட்டேங்கிறியா?
ஒரு வாட்சே 300 ரூபா தானடா.
யோ, காசு பணம் எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாம் ஐயா, உயிர் போனா வருமா?
இன்னும் என்னடா அவன் பேச்சு?
தலைவர் மோசமான ஆளியா. நேத்து ஒருத்தர் வழி கட்டதுக்கு வாய்க்க வரப்புல எழுதி வாங்கிட்டாரியா.
கழட்டியா? கழட்டு.
சீக்கிரம் கழுத்தையா.
போயா
அவரா மச்சான், ஓடியா இல்லைன்னா வேட்டி கட்டி புடுங்க போறாரு.
போயா, யார்கிட்ட வந்து மணி கேட்டு எல்லாத்தையும் போட்டாச்சுனே.
தலைவா, இவ்வளவுதான் கலெக்ஷனு.
இந்தாங்க பையன் துண்டோ.
எல்லாத்தையும் பேக்ல போடுற,
இன்னைக்கு எப்படி ஒரு 100 ரூபாய் கொடுப்பாரு.
பேமெண்ட மட்டும் இங்க குடுறா. இன்னொருத்தன் கையில இருக்க காசு நம்ம கைக்கு வர்றதுக்கு எவ்வளவு சிரமமா இருக்கு.
பெரியவர் வந்த இடத்துல ஒரு 100 ரூபாய் சம்பாதிச்சோம்னு இருக்கட்டும்.
அங்க பாத்தீங்களாண்ணே, திருட்டு போய் வசமா மாட்டிட்டான் பாருங்க.
அருவா கம்போட நிக்கிறாங்களே. ஏ குளக்கட்டு, ஊர் விட்டு ஊர் வந்த இடத்துல கைய வச்சு அநியாயமா அனாதையா அடிபட்டு சாவப்பறியடா. ஐயா ஐயா, என்னை காப்பாத்திராதீங்கய்யா, என்னை காப்பாத்திராதீங்க. நீங்க எல்லாரும் குரு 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 பாக்குறத பார்த்தா என்னை காப்பாத்திருக்கிறோம் பயமா இருக்கியா. நான் சாக போறேன், என்ன தடுக்காதீங்க சாமிகளா, என்ன தடுக்காதீங்க. பெத்த தாயா 6 வருஷமா மூச்சு பேச்சு இல்லாம படுத்த படுக்கையா கிடக்கிறான். கட்ட முண்டாட்டி கோமாவில 7 வருஷமா கிடக்கிறான். எனக்கு பிறந்தது 6 பொட்ட புள்ள, 3 பொம்பளை பிள்ளைக்கு கண்ணு தெரியல, 3 பொம்பளை பிள்ளைக்கு கையால் விளக்கல. இது யார் செய்த குத்தம்? நான் செய்த குத்தமா? நான் என்ன பண்ணுவேன்? எல்லாரும் ஆஸ்பத்திரியில போட்டையா, அவங்கள காப்பாத்துறதுக்காக வெளியில 10,000 ரூபாய் கடை வாங்கினேன். அந்த பணமும் வைத்திய செலவுக்கு பத்தல. அந்த பணம் வட்டி மேல குட்டி போட்டு 45,000 ரூபாய் ஆகி போச்சு. அந்த கடனை நான் எப்படியா கட்ட முடியும்? நீங்களே சிந்திச்சு பாருங்க ஐயா. அதனால என் குடும்பமே சாகறதுக்கு முன்னால நான் சாகலாம்னு வெளியில பக்தோன் வாங்கி குடிக்கிறது கூட கடன் கேட்டையா, அதுக்கு கூட 10 பைசா எவனும் இல்லைன்ட்டான். அதுக்காகத்தாயா எந்த புண்ணியமான வண்டியும் அந்த வண்டியில இருக்க பெட்ரோல் எடுத்து தலையில ஊத்திக்கிட்டு நான் இப்படி நிக்கிறேன். ஐயா, நீங்க யாரு எனக்கு எந்த உதவியும் செய்ய வேணாமியா, எந்த உதவியும் செய்ய வேணாமியா. ஒரே ஒரு தீப்பெட்டி கொடுங்க, அதுல ஒரு குத்தி இருந்தாலும் பரவாயில்ல, பொறுத்துக்கிட்டு நின்ன இடத்துலயே சாம்பலா போயிடுறேன். எரியும் போது அவசரப்பட்டு யாரும் போர்வைய போட்டு தண்ணிய ஊத்தி அடைச்சிடாதீங்க. என் சோழி இங்கே முடியட்டும் ஐயா. ஐயா ஐயா ஐயா.
யோ, ஒருத்தன் இந்த அளவுக்கு தற்கொலை முயற்சி பண்ணிருக்கானா அவன் குடும்பம் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்குன்னு யோசி பாருங்கய்யா. நம்மால முடிஞ்சது செய்வோம்யா. போடுங்கய்யா, உங்களால முடிஞ்சது போடுங்கய்யா. ஐயா போடுங்கய்யா, பாவையா போடுங்கய்யா, எல்லாரும் போடுங்கய்யா, பாவையா முடிஞ்சது போடுங்கய்யா, பாவையா போடுங்கய்யா, போடுங்கய்யா, போடுப்பா.
ஐயா தீப்பெட்டி கொடுங்க ஐயா, வந்து பண்ணாதீங்க ஐயா.
என்ன காரியா பண்ண பார்த்த நீ?
ஐயா
யாருக்கியா பிரச்சனை இல்ல? கடன் வாங்கினவெல்லாம் சாவணும்னு நினைச்சானா இந்த நாட்டுல பாதி பேர் செத்தாயா கிடப்பான். இத பாரியா, கல்லுக்குள்ள இருக்க தேரைக்கே சாப்பாடு போடுற கடவுள் உனக்காயா போட மாட்டான். இதுல 4000 ரூபாய் பணம் இருக்குன்னு நினைக்கிறையா? போயா, போய் ஹாஸ்பிட்டல் போய் குழந்தை குட்டியை காப்பாத்தியா.
ஐயா ஐயா, நான் கேட்டது தீப்பெட்டி, எனக்கு பணமெல்லாம் வேணாம் ஐயா.
எல்லாம் பேசாதையா, நானும் புள்ள குட்டியை பெற்றவையா. இதாயா.
ஐயோ ராசா துடிக்கிறியே, எனக்கு கொஞ்சம் அமௌண்ட் கிடைக்குதாயா இங்க வந்து. ஆனா இவ்வளவு பெரிய அமௌண்ட் கிடைக்கும் நான் நினைக்கவே இல்ல சாமி. நீ நல்லா இருக்கணும், உன் புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும் சாமி. ஐயா வர்ற ஐயா, ஐயா ஆட்டோ இருக்கான்னு பாருங்க, கூப்பிடுங்க ஐயா.
அப்பாடா, இன்னைக்கு சிக்கனது சோத்து செடி தான். மாடு மேய்க்கிற பையத்தை அடிச்சது. என்ன குழம்பு வச்சிருக்காங்களோ? டே குளக்கட்ட, நேத்து தானடா கேட்ட முச்சப்பட்ட குழம்பு சிக்கிருச்சா? எல்லாம் அந்த பண்ணாரி அம்மனுடைய அருள் உனக்கு பரிபூர்ணமா இருக்குடா. அள்ளி அப்பு.